இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். வட்ட ரயில் பாதையில் அடுத்த ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி முதல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை மவுண்ட்பேட்டன், டகோட்டா, பயலேபா ஆகிய மூன்று நிலையங்களில் சுரங்கப்பாதை மேம்பாட்டுப் பணிகள் நடைபெறவுள்ளன. அந்த காலகட்டத்தில் ரயில்களுக்கான காத்திருப்பு நேரம் முப்பது நிமிடங்கள் வரை அதிகமாகும் என்று நிலப்போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. பொது பயனீட்டுக் கழகம் வெள்ள நடைமுறைகளை மேம்படுத்தி வருகிறது. இந்த பணிகளை ஈராயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் செய்து முடிக்க பொது பயனீட்டுக் கழகம் திட்டமிட்டுள்ளது. பருவநிலை மாற்றத்தால் மழையை சரிவர கவனிக்க முடியாது என்றும் அரசாங்கம் திடீர் வெள்ளத்தை சமாளிக்க விரிவான நடைமுறைகளை ஆராய்கிறது என்றும் கழக தலைமை நிர்வாகி ஆங் சு சின் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு ஜனவரிக்கும் அக்டோபர் மாதத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் இருபத்து மூவாயிரத்துக்கும் அதிகமான பயணிகளுக்கு ஏழு மில்லியன் வெள்ளிக்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டதாக சிங்கப்பூர் சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. எல்லைப் பகுதிகளில் வெளிநாடுகளில் பெறப்பட்ட வரி செலுத்த வேண்டிய பொருள்கள் தங்களிடம் இருந்ததை அதிகாரிகளிடம் தெரியப்படுத்தாதோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. உடல் நலனை பாதிக்கக்கூடிய புதிய மிரட்டல்களை கண்டறியும் ஆற்றல் கொண்ட செயற்கை நுண்ணறிவு தளம் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நோய் பரவல் குறித்த அறிகுறிகளை பாரம்பரிய கண்காணிப்பு முறைகளை காட்டிலும் முன்கூட்டியே கண்டறிய அது உதவும் என்று கூறப்படுகிறது. பருவநிலை சீற்றத்தால் பெரும் பாதிப்படைந்துள்ள ஆசிய நாடுகளில் சேவையாற்றும் சக அமைப்புகளுக்கு ஆதரவாக சிங்கப்பூர் செஞ்சிலுவை சங்கம் இருநூற்று ஐம்பதாயிரம் வெள்ளி நன்கொடை வழங்கவுள்ளது. Ilangai, Indonesia, Thailand, Malaysia, Vietnam ஆகிய நாடுகளில் இயங்கும் செஞ்சிலுவை சங்கங்கள் தலா ஐம்பதாயிரம் வெள்ளி தொகையை பெறும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.